அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாடு முழுக்க எல்லாருமே பரபரப்பா பேசிட்டு இருக்க விஷயம் GST. வழக்கம் போல இந்த திட்டத்துக்கும் பலவிதமான விமர்சனங்கள், பலவிதமான எதிர்ப்புகள், பலவிதமான திட்டல்கள். என்னதான் ஆச்சு உங்களுக்கு? என் தலைவன் எது கொண்டாந்தாலும் நீங்க திட்டுறீங்க. தலைவா வணக்கம் தலைவா. என் தலைவன் என்ன கொண்டாந்தாலும் திட்டி திட்டி திக்கிறீங்க. ஏன்? என் தலைவன் இந்தியாவை பணக்கார நாடா மாத்தணும்னு ஆசைப்பட்டாப்ல, அதனால இந்தியாவில இருக்க ஏழைங்க எல்லாத்தையும் கொல்றாரு. அது தப்பா? அது தப்பான்னு கேக்குறேன். இதுக்கு போய் அவர் திட்டிட்டு இருக்கீங்க. எந்த தலைவராவது இந்தியாவை பல தடவை புது இந்தியாவை பெத்து போட்டிருக்காரா? என் தலைவன் பண்ணிருக்கான். தூய்மை இந்தியான்னு சொல்லிட்டு தெருவுக்கு போனாப்ல, நாளை விளக்க மாத்த தூக்கின்னு அப்ப சுத்தம் பண்ணாப்ல ஒரு புது இந்தியாவை பெத்தாரு. அதுக்கப்புறம் அதோட தங்கச்சி பாப்பா டிமானிட்டைசேஷன், அப்ப வந்துட்டு ஒரு புது இந்தியாவை பெத்து போட்டாப்ல. இப்ப GST அப்படின்ற அதோட தம்பி பாப்பாவை பெத்து போட்டிருக்காப்ல. அவ்வளவு பிரசவ வழியில அவ்வளவு கஷ்டப்பட்டு புது இந்தியாவை அடிக்கடி பெத்து போட்டுக்கிட்டே இருக்காரு. யாருமே பண்ணாத என் தலைவன் சாதிக்கிறான். அவரை எதுங்க நீங்க திட்டுறீங்க? என் தலைவன் அன்பானவன், அசராதவன், அடங்காதவன், கார்பரேட்காரங்களுக்கெல்லாம் அன்பானவன். நீங்க எவ்வளவுதான் திட்டினாலும் என் தலைவன் வெளிநாட்டுக்கு டூர் போறதை நிறுத்துறானா? அதுல அசராதவன், யாருக்கும் அடங்காதவன். இப்ப நீங்க இந்த GST திட்டத்தை கூட பாருங்களேன். என் தலைவன் இந்திய நாட்டுக்கு இது இதெல்லாம் முக்கியம், இது இதெல்லாம் முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா புரிஞ்சு வச்சு கரெக்டா GST வரி போட்டிருக்காப்ல. காண்டம் இது வந்துட்டு நம்ம தினமும் 3 வேளை வருஷம் ஃபுல்லா யூஸ் பண்றோம், அதனால அதுக்கு 0% வரி. இட்லி தோசையெல்லாம் என்னங்க வருஷத்துல எப்பயாவது ஒரு நாள் யூஸ் பண்றோம், அதனால அதுக்கு 18% வரி. பீஸா பர்கர் இதெல்லாம் வந்துட்டு எவ்வளவு முக்கியமான பொருள், அது வந்துட்டு அவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதை நம்பி பல லட்சக்கணக்கான குடிசை தொழிலாளர்கள் இருக்காங்க. அது வந்துட்டு பாமர மக்கள் இருந்து பணக்கார வரைக்கும் ரொம்ப குறைந்த விலையில வாங்கி சாப்பிடுறாங்க. அப்படின்றதுனால அதுக்கு வந்துட்டு மிக குறைந்த வரி 5% வரி. கடலை மிட்டாய் அதெல்லாம் யாருங்க சாப்பிடுறது? பணக்காரன், கோடீஸ்வரன், கார்பரேட்காரன் அவன் சாப்பிடுறான். அதனால அதுக்கு 18% வரி. பெண்களோட மாதவிடாயிலிருந்து எப்படி காசு சம்பாரிச்சு இந்தியாவை பணக்கார நாடா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சானிட்டரி நாப்கினுக்கு 18% வரி வச்சிருக்காப்ல. அப்படி வரி விதிச்சு இந்தியாவை புதிய இந்தியாவா மாத்திருக்காரு. இதெல்லாம் நீங்க கை தட்டணும், கை தட்டுங்க. இது வந்து இவ்வளவு பெரிய சாதனை. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த GST வந்துட்டு மக்களுக்காக பல நன்மைகள் செஞ்சிருக்காரு. அவர் போய் திட்டிட்டு இருக்கீங்க. என் தலைவன் குஜராத்ல முதல்வரா இருந்தப்ப GST எதிர்த்தாப்ல, என் பணம் தான் GST அமல்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இப்ப என் தலைவன் பணம் தான். நீங்க யாராவது சொல்றதை கேட்கறாரா? பணத்துக்கு தான் காது கேட்காது. ஆனா என் தலைவன் பணம் தான். உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. எதுங்க என் தலைவனை திட்டுறீங்க? பாத்தீங்கன்னா விவசாயிகள்லாம் யாருங்க? இந்த நாட்டோட துரோகிங்க. அவங்க என்ன பண்றாங்க? எல்லாத்துக்கும் சோறு போடுறாங்க. எப்படி அவன் சோறு போடலாம்? அதனாலதான் அவங்களை நிர்வாணமாக்குனாரு என் தலைவன். அப்புறமேட்டு என்ன தற்கொலை எல்லாம் பண்ண வச்சாரு. இந்த விஜய் மல்லையா, அதானி, அம்பானி இவங்கெல்லாம் யாருங்க? ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்க. அவங்களாம் தற்கொலை பண்ணிக்க கூடாது அப்படின்றதுக்காக பல கோடி ரூபாய், பல ஆயிரம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி பண்றாப்ல. என் தலைவன் பண்றது தப்பு நீங்க சொல்லுவீங்களா? எதுக்குங்க அவர் திட்டுறீங்க? தயவு செஞ்சு என் தலைவனை திட்டாதீங்க. மாடு மாடுன்றது தெய்வம், மாட்டுக்கோமின்றது பல அதீத சக்திகளை உடையது. நீங்க பாத்தீங்கன்னா அந்த சென்னை கேன்சர் இன்ஸ்டிடியூட் இருக்குல்ல, அதுல இருக்க எல்லா மெடிசனும் வெளியே எல்லாம் எடுத்துட்டு போய் கொட்டிட்டாங்க. இந்த மாட்டுக்கோமியை மட்டும் வச்சிருக்காங்க. வர்ற கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் அந்த மாட்டுக்கோமியத்துல ஒரு துளி எடுத்து வாயில ஊத்துறாங்க. அப்படியே கேன்சர் உடனே குணமாயிருது. அந்த அளவுக்கு மாட்டுக்கோமியம் வந்து சக்தி வாய்ந்தது. இதுதான் நாங்க வந்துட்டு பரவாயில்ல எங்களுடைய கொள்கைகளை பரப்பிட்டு இருக்கோம். உடனே தப்புன்றீங்க, தலைவனை திட்டுறீங்க, எங்க கொள்கைகளை திட்டுறீங்க. இன்னும் நீங்களா ஏன் முட்டாளுங்க நீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இப்ப பாத்தீங்கன்னா மாடு வந்து தெய்வம் இந்தியாவில மட்டும், சரிங்களா? இந்தியாவில வந்து மாட்டு இறைச்சி சாப்பிட்டீங்கன்னா சாமி வந்து கண்ணை குத்தும். ஆனா நாங்களே வந்துட்டு வெளிநாட்டுக்கு வந்துட்டு ஏற்றுமதி பண்ணுவோம். அப்போ வந்து சாமி கண்ணை குத்தாது, அது வந்து நிறைய பணம் பார்ப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக நிறைய கோப்பா சைக்கிள், அவங்கள பைத்தியம்லாம் சொல்ல முடியாது, அவங்களை கொண்ட கொள்கையில வந்து பைத்தியமா இருக்காங்க. தமிழ்நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, முஸ்லீம் வீட்டில் சாப்பிடுகிறவன் உண்மையான இந்துக்களே கிடையாது அப்படின்னு சொல்ற ஒரு பைத்தியம். அப்புறமேட்டு வந்து ஹிந்தி படிச்சீங்கன்னா கல்லீரல் நல்லா இருக்கும், கிட்னி நல்லா இருக்கும், நல்லா ஆய் போவோம் இப்படின்னு சொல்ற ஒரு சில பைத்தியங்கள். அப்புறமேட்டு வந்துட்டு தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு முழுசா சந்திரமுகியா மாறி இருக்க நம்ம அக்கா. இந்த மாதிரி வந்துட்டு தாங்கள் கொண்ட கொள்கைகளில் முழு பைத்தியமாக மாறி இருக்கிறவர்களை நாங்கள் தமிழ்நாட்டில் உருவாக்கி கொண்டிருக்கிறோம், உருவாக்கி இருக்கிறோம். முன்னாள் குடியரசுத் தலைவர் அவர் யாரு? நம்ம அப்துல் கலாம் ஐயா. அவர் என்ன சாதனை பண்ணாருன்னு கேக்குறேன். அப்படி என்னதாங்க சாதனை பண்ணாரு? சும்மா 2 ராக்கெட்டை வானத்துல விட்டாப்ல, அப்புறம் கொஞ்ச நாள் வந்துட்டு குடியரசுத் தலைவர் உட்காந்தாப்புல. இதெல்லாம் சாதனையா? நானும் தான் கேட்கறேன், இதெல்லாம் சாதனையான்னு கேட்கறேன். அதனாலதான் என் தலைவன் அதை கரெக்டா கண்டுபிடிச்சாரு. 2 வருஷமா அவருக்கு வந்து நினைவு மண்டபமே கட்டல, இன்னும் அப்படியே இருக்கு, நிலுவையிலே இருக்கு. ஆனா என் தலைவன் எவ்வளவு பெரிய சாதனை பண்ணியிருக்காப்புல. அதனாலதான் அவர் இருந்த டீ கடையை சுற்றுலாத்தலமா மாத்த போறாங்க. இந்த சுற்றுலாத்தலத்துக்கு 100 கோடி செலவு பண்ண போறாங்க. அப்படின்னா என் தலைவன் எவ்வளவு பெரிய தியாகி, கலியுக கண்ணன், அப்புறமேட்டு வந்து சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு நிகரான ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருமையா சொல்லிக்குவேன் என் தலைவனை. அப்புறம் தமிழ்நாட்டுல நம்ம ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்ப இந்த உதயமின் திட்டம், நீட் எக்ஸாமு, இந்த கூடங்குளம் அணுமின் உலை, இதுக்கெல்லாமே வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சு அதெல்லாம் வந்து கையெழுத்திடல. ஆனா அவங்க இறந்து போன பின்னாடி இப்ப தமிழ்நாட்டுல 2 சொம்புங்க இருந்துச்சே, சொம்புங்க தான் பொம்மைங்க, தலையாட்டி பொம்மைங்க, அதுங்களை வச்சு இந்த உதயமின் திட்டம், நீட் எக்ஸாமு, கூடங்குளம் அணுமின் உலை, அப்புறம் இந்த கதிராமங்கலம் ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்ட், இது எல்லாத்துலயும் கையெழுத்து போட வச்சிட்டாப்ல. என் தலைவன் எவ்வளவு பெரிய ஆளு, இதெல்லாம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இனிமேட்டு வந்து என் தலைவனை தயவு செஞ்சு திட்டாதீங்க. நம்ம நாட்டு மக்களுக்காக உயிரை கொடுத்து உழைத்துக் கொண்டிருக்கிறார் என் தலைவன், சரிங்களா? தயவு செஞ்சு இனிமேட்டு என் தலைவனை திட்டுனீங்க அப்புறம் பாருங்க நீங்க, அவ்வளவுதான்.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.